அனைவருக்கும் அன்பான வணக்கம். மயில் தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்துல வெள்ளித்திருப்பூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கிற பூசாரியூருங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற பச்சையம்மன் ஈஸ்வரனும் செம்முனி கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். இந்த கோயில பல்வேறு விதமான சிறப்புகளும் பல்வேறு விதமான ஆச்சரியங்களும் கூட இருக்கிறதா கேள்விப்பட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். அதை தான் இன்னைக்கு நேயர்களுக்காக காமிக்கிறோம். இந்த இந்த கெட்ட குணங்கள் பட்டவங்க, இந்த பித்து பிடிச்சவங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்களா அவங்க, இந்த காத்து கருப்புகள் அண்டிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த செய்வனை கோளாறு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த மாதிரி குணமுடையவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தா கோயிலுக்குள்ள வந்தோடனே அனைத்தும் சரியாகி அவங்க நல்ல நிலைமையில திரும்பி போறாங்கிறது நானூறு ஆண்டு பழமையான கோயில் இது. இது வந்து இது ஒரு ஐதீகமா இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஓராவது தலைமுறையா இங்க இருக்கிற அறங்காவலர்கள் பூஜை பண்ணி அதை நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. அது உண்மை. இதுக்கு காணிக்கையா ஆடு கோழிகளை காணிக்கையா கொடுக்குறாங்க. வருஷத்துல ஆடி மாசமும் ஆமா அமாவாசை தினங்களையும் பெரிய விசேஷ நாட்களா இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது கிராமத்துல இருந்து அறுபது கிராமத்து வரைக்கும் இந்த கோயில் தான் இவங்களுக்கு குலதெய்வமா இருக்கு. ஆக இந்த இந்த அதிசயங்கள் இங்க நிகழ்ந்துட்டு இருக்கிறது இந்த ஊர்ல மட்டும் இல்ல, பக்கத்து மாவட்டத்துல மட்டும் இல்ல, வெளி மாநிலங்கள் கூட இங்க அதிகப்படியான பக்தர்கள் வர்றாங்கிறது உண்மை. இதை கண்ணால் நம்மளால பார்க்கவும் முடியுது. மேலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியாம இல்லை. அவர் ஊர் வந்து இங்க இருந்து மூணு கிலோமீட்டர் தான் இருக்கு. வெள்ளி திருப்பூருங்கிறது அவங்க ஊரு. கோபிநத்தங்கிறது இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இந்த வன காட்டு பகுதியில தான் அவரு ஒளிஞ்சு வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அவரு அந்த வீரப்பனார் இங்க இந்த கோயில் கட்டியதுல ஒரு முக்கிய பங்காற்றி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பூஜாரி இருந்தவங்களும் அவங்களுக்கு உறவுக்காரர்களாம் இருந்திருக்கிறாங்க. இங்க வந்து அமாவாசை அமாவாசைக்கு வீரப்பனார் வந்து சாமி கும்பிட்டதா கூட ஒரு வரலாறு இருக்கு, சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு சொல்றாங்க. ஆக இந்த கோயில்ல இருக்கிற சிறப்பை பூரா இன்னைக்கு பாக்குறோம். வாங்க. இந்த கோயிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்த குதிரையெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. குதிரை பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு குழந்தையோட படம் வச்சிருக்காங்க. இங்க பாம்பாட்டி சித்தர் மாதிரி ஒரு ஒரு சிலை ஒன்று வச்சிருக்காங்க. இது ஒரு சிலை ஒன்று வச்சிருக்காங்க. அப்புறம் இங்க வச்சிருக்காங்க. இது பெரிய சிலையா இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது என்ன கோயில் போட்டிருக்காங்கன்னா ஸ்ரீ பூமுனி ஆண்டவர்னு போட்டிருக்காங்க. இது ஒரு சிலையா இருக்கு. இப்ப இங்கெல்லாம் வந்து கீழே இது என்ன மாதிரி சிலையான்னு தெரியல, அந்த மாதிரி சிலையான்னு தெரியல, சிலையெல்லாம் பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. அடுத்த பார்ப்போம். போதும். அப்புறம் இங்க ஒரு டாக்டர் சிலை வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து டாக்டருக்கு வந்து வேண்டுதலை பண்ணிட்டு போய் நிறைவேறினதுக்காக அந்த சிலையும் அதுக்கு பக்கத்துலேயே டாக்டருடைய சிலையும், டாக்டருக்கு படிக்கணும், நான் டாக்டர் சீட்டு கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டுதலை பண்ணி அந்த வேண்டுதலைக்காக இதை வச்சிருக்காங்க.
இங்க பள்ளியில நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. பள்ளியில பாஸ் ஆகணும்னு சொல்லி வச்சாங்கன்னா அந்த சிலைகளை, குழந்தை சிலைகளை அந்த பள்ளி உடையிலேயே கொண்டாந்து வைக்கிறாங்க. ஓகே, அடுத்தது இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முனீஸ்வரர் இருக்கு. இது என்ன, ஸ்ரீ கொடுமுனீஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு ஆலயம் ஒன்று இருக்கு. மூணு சிலைகளை வச்சிருக்காங்க. இந்த கோயிலில் பூராமே வந்து முனீஸ்வரர்கள் சிலைகள், அதுவும் பழையங்காலத்துல செய்யப்பட்ட சிலைகள் தான் அதிகமா இருக்கு. இந்த காலத்துல இந்த மாதிரிலாம் செய்யறாங்க தெரியல. இதை பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கிட்டத்தட்ட இங்க பாருங்க, வைபவ முனி, வரதராஜ முனி, லாடமுனி, முத்தண்ண முனி, தவசி முனி, செங்கம முனி, கருமுனி அப்படின்னு சொல்லிட்டு இது பூராவே முனீஸ்வரராகவே இருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா அந்த காலத்துல இதெல்லாம் அப்படி வச்சிருப்பாங்களாட்டு இருக்கு. இப்போ இதை தான் வழிபட்டு இருக்காங்க. ஓகே, அதையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இங்கே இந்த பச்சையம்மன் மற்ற சாமிகள்லாம் இங்கே இருக்கு. இந்த இதுக்குள்ளே வந்துட்டு இருக்கிறோம். இது வந்து நல்லா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இது ஒரு பழங்காலத்துடைய வீடு மாதிரி தான் இருந்திருக்கு. இப்போ இதை இது பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இது ஒரு முனீஸ்வரர், இது ஒரு முனீஸ்வரர். இது வந்து இங்கே சுப்பிரமணியர் முருகர் சிலையும் இங்கே வைக்கப்பட்டிருக்காங்க. பூக்குமரன், வளையகுமரன், ஒவ்வொரு சாமிகளும் ஒவ்வொரு இது. இது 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 ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்து இந்த இந்த கட்டடத்தை இதுக்காக பயன்படுத்திருக்காங்க. இவர் சித்தலேஸ்வரர் அப்படின்னு ஒரு சாமி ஒன்று வச்சிருக்காங்க. அப்புறம் இங்கே சொர்க்கநாத சுவாமின்னு சொல்லிட்டு மூணு சிலை ஒன்று வச்சிருக்காங்க. குரு பகவான் சிலை கூட இங்கே இருக்கு. அதுபடி குரு பகவான் சிலை கூட இங்கே இருக்கு. மகா கணபதி இந்த மூலையில வச்சிருக்காங்க. அப்புறம் இது அரங்கநாதர். நம்ம ரங்கநாதர் கோயில் அரங்கநாதர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அரங்கநாதர் இருக்காங்க. அதுக்கு இங்கே விளக்கும் போடுறாங்க. அப்புறம் இங்கே இங்கே சில சாமிகள் வச்சிருக்காங்க. இங்கே ஒரு விநாயகர் ஒன்று வச்சிருக்காங்க. இங்கே ஒரு விநாயகர் ஒன்று வச்சிருக்காங்க. தேவேந்திர வேந்தர் சொல்லிட்டு இது ஒரு சிலை ஒன்று வச்சிருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுடைய மூலவராக பச்சைநாயகி அம்மன், பச்சை நாயகி நாயகி அம்மன் கோவில். இது செம்முனி தான் இந்த கோயிலுடைய வரலாறு. இதை வச்சிருக்காங்க. இங்கே கங்கா தேவி ஒன்று வச்சிருக்காங்க. சும கங்கை உடையமார் மகேஸ்வரர் ஆலயம் ஒன்று இங்கே இங்கே ஒன்று வச்சிருக்காங்க. பூராமே பழங்காலத்து சாமிகள் இதெல்லாம் நம்ம சில நேரத்தில் கேள்விப்பட்டது கூட இல்லை அந்த பேரில், அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. இதை பாதுகாப்பு பண்ணி ரொம்ப பிரமாணம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது அந்த காலத்துடைய கோயில்களாக வச்சிருக்கிறாங்க.
இங்க தட்சிணாமூர்த்தி சிலை ஒன்று இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்திங்கிறது நம்ம ஒன்று ரெண்டு தான் வச்சிருப்போம். இங்க மூணு சிலையை தட்சிணாமூர்த்தி வச்சிருக்காங்க. இது இந்த கோயிலோட ஐதீகம். பூரா சிலைகள் இந்த மாதிரியே வைக்கப்பட்டிருக்காங்க. அதுபோக இங்க சில முனீஸ்வரர் இருக்குது. இதுதான் செம்முனி, செம்முனி ஆண்டவருங்கிறது இந்த கோயிலோட இதை சொல்றாங்க இல்லைங்களா, அந்த செம்முனி ஆண்டவர் வேதமுனி அப்படிங்கிறது இதை முக்கிய பிரதானம் வச்சிருக்காங்க. இது பக்கத்துல வாயு வாமுனின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ஆமா, இது வந்து அபிஷேக செம்முனீஸ்வரர். இதுதான் அபிஷேக செம்முனீஸ்வரர்னு சொல்லப்படுறாங்க. இது இங்க வந்து இப்ப இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த மெயின் பாத்தீங்கன்னா வாமுனி ஆண்டவர் அப்படிங்கிறது இந்த கோயில்ல ஒரு பெரிய சிலையா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலே பாத்தீங்கன்னா இந்த வாமுனி தான் ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிலையா அமைக்கப்பட்டிருக்குது. மற்ற சிலையெல்லாம் இதை விட சிறிய சிலையா தான் இருக்கு. இது மட்டும்தான் பெரிய சிலை இருக்கு. இங்கதான் பூஜை புனஸ்காரங்களாம் அதிகமாக பண்றாங்க, செம்முனிக்கு பண்றாங்க. இதான் நடக்கப்படுது. ஓகே
ஏறி இறங்க இறங்கு ஆழ்வாரும் ஏறி அரிதாமச்சாரியேடு ஆய நம்ம புவி பிறந்தவனே புலோக தங்காரியே நாயு பிறந்தவனே நான்முகன கையாரே நாவு பேரு உன்னை தேடி வரைஞ்சேனே தேட்டம் போய் பாதை.
இருக்கிறோம். இங்க இந்த கோயிலோட இருபத்தோராவது தலைமுறை அறங்காவலராக இருக்கிற திரு மூர்த்தி குருக்கள் பூசாரி அவங்க இருக்காங்க. இப்ப அவங்க கிட்ட இந்த கோயிலுடைய வரலாறு பத்தி நம்ம கேட்க போறோம். ஐயா வணக்கம், சொல்லுங்க. இப்ப நீங்க தான் இந்த அறங்காவலரா இந்த கோயிலுக்கு இருக்கீங்களா?
இந்த கோயிலோட அறங்காவலராக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுல இருந்து இருந்துட்டு இருக்கேன், நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கேன்.
இருந்துட்டு இதுக்கு முன்னாடி உங்க முன்னோர்கள்.
எங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு இருபது தலைமுறை ஆகியிருக்கு, முடிஞ்சிருக்கு. இப்போ நான் அது அதிலிருந்து இருபத்தி ஓராவது தலைமுறையாக நான் செஞ்சிட்ருக்கேன்.
இப்ப இந்த செம்முனி கோயிலுடைய வரலாறு தான் என்னங்க? இங்க என்னென்ன மாதிரி பூஜை முறைகள், என்னென்ன நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லுங்க.
செம்முனி ஆண்டவர் கோயிலில் வந்து பூஜை முறைகள் வந்து வெள்ளிக்கிழமை ச மா மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரலும் வார வார வாரம் வெள்ளிக்கிழமை பூஜை நடக்கும். இந்த செம்முனி ஆண்டவர்கிட்ட வந்து செய்வினை செய்வினை ஏவல் பில்லி இந்த காற்று கருப்புன்னு சொல்கிற இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து வேண்டிக்குவாங்க. வேண்டிக்கிட்டு முறை செய்வாங்க. முறை செய்யும்போது அதெல்லாம் சரியாகி நிவர்த்தி ஆயிரும். அவங்க நல்லா குணமாயிருவாங்க. உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் கூட குணமாயிருவாங்க. அதே சமயம் பச்சையம்மாவுக்கு வந்து குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து வளையல் போட்டு வேண்டுதல் செய்வாங்க. வளையல் போடுவாங்க. மாலை பூ மாலை சாத்துவாங்க. ப எலுமிச்சம்பழம் வச்சு எலுமிச்சம்பழம் வெத்தலை பாக்கு வச்சு எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் அவங்க தம்பதிகளாக சாப்பிடும்போது அவங்களுக்கு குல குழந்தை வரம் நிறையா பேர்த்துக்கு கிடச்சிருக்குது. வெளியில் தூரமாக இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஐம்பது கிராமங்களில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு குலதெய்வமாக இருந்துட்டு இருக்கு. எங்களுக்கும் இதுதான் குலதெய்வம்.
இப்ப இது அரசு எடுத்துருச்சு இல்லைங்க அந்த கோயிலை? இதுக்கு முன்னாடி அரசு எடுக்கல, இப்ப இந்து சமய கட்டுப்பாட்டுல இருக்குங்களா?
இதுக்கு முன்னாடி இருந்த ரொம்ப இதுல இருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்தே அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஆனா நிர்வாகன்றது வந்து முழுசும் பரம்பரை அறங்காவலராக நான் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க தான் பண்றீங்க. கட்டுப்பாடு மட்டும் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு.
அவங்க கட்டுப்பாடு இருக்கு.
அப்ப அரசு உதவி இந்த கோயிலுக்கு பல்வேறு
அரசு உதவின்னு எதுவும் இதுவரையில் கிடையாது.
இப்ப இந்த ரோடு வசதி, சாலை வசதி, இங்க இந்த டென்ட், அன்னதானம் மண்டபம், இந்த மாதிரி வசதிகளை
அதெல்லாம் எதுவும் அரசு உதவியே செய்யலை. அதெல்லாம் நாங்களா பக்தர்களோட சார்பில் செஞ்சுருக்கோம்.
ஓ, நீங்க இந்த பாரம்பரியம் மட்டுமே பாரம்பரியம்
பாரம்பரியம் மட்டும் நாங்கள் நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு தொகை போட்டு செஞ்சு ஒரு வேலை செஞ்சுருக்கோம். அதுக்கு பிறகு வந்து வர்ற பக்தர்கள் வந்து ஒரு நா வந்துட்டு கொடுக்குறவங்க அம்மா தொகையை வச்சு கோயிலுக்கு வேணுங்கிற வசதிகள் எல்லாம் செஞ்சுருக்குறோம்.
ஓகே, இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு வழி எந்தெந்த வழியில வந்தா பக்கங்க மக்கள் வர்றதுக்கு?
பவானியிலிருந்து வெள்ளித்திருப்பூர் வழியாக இங்கே வரலாம்.
ஒண்ணு
அந்தியூர்லேருந்து வெள்ளித்திருப்பூர் வழியாக இங்கே வரலாம்.
ஒண்ணு
அம்மாப்பேட்டையிலிருந்து நாலு ரோடு வந்து வெள்ளித்திருப்பூர் வழியாக இங்கே வரலாம்.
இந்த மூணு வழித்தடங்களும் இங்க இருக்கு.
மூணு வழித்தடமும் இருக்குது.
ரொம்ப நன்றி.